பார்க்க போகிறது நம்ம கிச்சா சுதீப் நடிப்பில் வெளிவந்திருக்கிற மேக்ஸ் திரைப்படம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத அந்த வில்ல விமர்சனம் பண்ண போகிறோம். இந்த படம் தமிழ் டப்பிங்கோட நம்ம ஊர் தேட்டர்ஸில் அவைலபிளாக இருக்கு. இந்த படம் பார்க்கறதுக்கு ஒரு பக்காவான ஒரு ஆக்ஷன் த்ரில்லர் டிராமாவா எடுத்திருக்காங்க. எப்படி வந்திருக்கு அப்படிங்கிறத டீட்டெயிலாக அந்த வில்ல டிஸ்கஸ் பண்ணிடலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னால் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருந்தீங்க அப்படின்னா மறக்காம லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இப்போ வாங்க கதை என்ன அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் பார்த்துடலாம். படத்தோட கதை ரொம்ப சிம்பிளான கதை தாங்க. ஒரு இரவுல போலீஸ் ஸ்டேஷன்ல சுத்தி நடக்கக்கூடிய சம்பவங்கள் அப்படிங்கிற மாதிரி தான் கதை ரன் ஆகுது. அதுல பெரிய அரசியல்வாதியோட ரெண்டு பசங்க வந்து நல்ல போதையில காரை ஓட்டிட்டு பேரிகார்டை இடிச்சிட்டு செக் போஸ்ட்ல வந்து நிக்காம போறாங்க. அந்த இடத்துல நிக்காம போனது கூட பரவாயில்ல, இறங்குனதுக்கு அப்புறம் போலீஸ்கிட்டையும் தப்பா நடந்துக்கிறாங்க. இது எல்லாத்தையுமே கண்ணால பாக்குற நம்ம சுதீப்போ இந்த ரெண்டு பசங்களை கொண்டு லாக்அப்ல போட நினைக்கிறாரு. அவரை பொறுத்தளவுக்கு இவ்வளவு நாள் சஸ்பென்ஸுக்கு அப்புறம் இப்பதான் வந்து ஜாயின் ஆகுறாரு, திருப்பி ரீஜாயின் ஆகுறாரு. நாளைக்கு தான் அவருக்கு டியூட்டி. ஆனா இன்னைக்கே வந்து நைட்டை வந்து பொறுப்பு எடுத்துக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை அமைஞ்சிருது. நம்ம புடிச்சிட்டு வந்திருக்க அந்த பசங்க வந்து சாதாரண பசங்க இல்ல, மினிஸ்டரோட பசங்க சார், அதனால எஃப்ஐஆர்லாம் போட வேணாம், இப்படியே விட்டுருங்க அப்படின்னு சொல்லி மற்ற போலீஸ் ஆஃபீஸர் சொன்னாலும் இது ஒரு நான் பெயிலபிள் கேஸு, கண்டிப்பா எஃப்ஐஆர் போடுங்க அப்படின்னு சொல்லி சுதீப்போ போயிருந்தாரு. ஆனா அந்த போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்கக்கூடிய அந்த மினிஸ்டரோட பசங்களை புடிச்சு வச்சிருக்காங்கன்னு தெரிஞ்ச மினிஸ்டர் சும்மா விடுவாரா? ஆட்களை அடுத்தடுத்து அனுப்பி விட்டுட்டே இருக்கிறாரு. ஒரு கட்டத்துல உள்ளுக்குள்ள தான் இருக்கிறாங்க பசங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா அந்த லாக்அப்லேயே வந்து பாத்தீங்கன்னா அந்த ரெண்டு பசங்க இறந்து போக இதுக்கப்புறம் இந்த போலீஸ் ஸ்டேஷன்ல என்னென்ன சம்பவங்கள் நடந்தேறுது அப்படிங்கிறத ரொம்ப அழகா ஸ்டேஜ் பண்ணி சொல்லியிருக்க படம் தான் வந்து இந்த மேக்ஸ். இந்த படத்தை விஜய் கார்த்திகேயா அப்படிங்கிற ஒரு அறிமுக டேரக்டர் தான் டைரக்ட் பண்ணியிருக்கிறாரு. ரொம்ப அழகாவே ஸ்டேஜ் பண்ணி கொடுத்துருக்காரு. ஒரு இரவுல நடக்கக்கூடிய சம்பவங்கள், 8:30க்கு ஆரம்பிக்கிற படம் அந்த விடியங்குள்ள என்னென்ன விஷயங்கள் நடந்தேறுது அப்படிங்கிறத ஸ்டேஜ் பண்ணது எல்லாமே நல்லாவே பண்ணியிருக்கிறாரு. இந்த படத்தை பார்க்கக்கூடிய தமிழ் ஆடியன்ஸ்க்கு கண்டிப்பா கைதி படம் மைண்ட்ல வந்துட்டு போகலாம். ஏன்னா இந்த படத்துல இருக்கக்கூடிய அந்த கோர் சப்ஜெக்ட் வந்து கைதி படத்துல வர மாதிரியான போர்ஷன்ஸாக தான் இருக்கு. பெருசா வந்து பார்த்தீங்கன்னா கதையில நிறைய சேஞ்ச் பண்ணியிருந்தாலும் அந்த படத்தோட ஞாபகம் கண்டிப்பா வரும். கிச்சா சுதீப்பை பொறுத்தளவுக்கு திருப்பி ஒரு நல்ல ஆக்ஷன் ஹீரோவா இந்த படத்து மூலமா திருப்பி ஒரு நல்ல கம்பேக் கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லலாம். ஆக்ஷன் சீக்வன்ஸ், ஸ்டன் கோரியோகிராஃபிக் எல்லாமே இந்த படத்துல அருமையா பண்ணி கொடுத்துருந்தாங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இது நைட் போர்ஷன்ல ஃபுல்லாவே படம் எடுக்கப்பட்டிருக்கிறதுனால அந்த ஆக்ஷன் சீக்வன்ஸுக்கு ஒரு பெரிய பக்கபலமா இருந்திருக்கு இந்த நைட் போர்ஷன்ஸ் எல்லாமே. வரலட்சுமி சரத்குமாரை பொறுத்தளவுக்கு கடுகளவு இந்த படத்துல யூஸ் பண்ணியிருக்காங்க. ஆனா அதுவே போதுமான அளவா தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் சுனில், ரெட்டிங் கிங்ஸ்லி இவங்க எல்லாருமே தேவையான அளவுக்கு யூஸ் பண்ணியிருக்காங்க. இது ஒரு கன்னட திரைப்படமா இருந்தாலும் தமிழ் ஆக்டர்ஸை நிறைய யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. அந்த கேரக்டர்ஸ் வரக்கூடிய கேரக்டர்ஸுக்கும் நல்ல இம்பார்ட்டன்ட் கொடுத்து ரைட்டிங் பண்ணியிருக்காங்க. அதுல முக்கியமா வந்து சொல்லணும்னா இளவரசு. ஸோ அவரோட கேரக்டர் வந்து ஸ்டார்டிங்ல ஒரு சாதாரண ஹெட் கான்ஸ்டபிளா தான் இருக்கும். ஆனா கிளைமேக்ஸ் ஒட்டி அவரை வச்சு வரக்கூடிய சம்பவங்கள் எல்லாமே நல்லா இருந்துச்சு. கடைசி 20 நிமிஷம் இந்த படத்தோட ஒன் ஆஃப் the highlight சீனா கண்டிப்பா இருக்கும். படத்தோட ஸ்கிரீன் பிளேவை பொறுத்தளவுக்கு எந்த இடத்துலயுமே லேக் பெருசா ஃபீல் ஆகல. இவங்க கதைக்குள்ள வர்றதுக்கு ரொம்ப நேரம் டைம் எடுத்துக்கல. ஒரே ஒரு ஐட்டம் சாங் வருது. அந்த சாங் முடிஞ்சதுக்கு அப்புறம் 10வது நிமிஷத்துலேயே கதை வந்து பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ள வந்துடுறாங்க.
அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக டென்ஷன் பில்டிங்கை உண்டாக்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய இடங்கள்ல ஃபீல் பண்ணாலும் அதில் பாதி இடங்கள்ல கொஞ்சம் அந்த போலீஸ் ஆஃபீஸர்கள்லாம் வந்து இது பிடிச்சி வச்சிருக்கிறது பெரிய அரசியல்வாதியோட பசங்க அப்படின்னு சொல்லி ஓவர் ஆக்டிங் பண்ணுறாங்களோ அப்படிங்கிற மாதிரி சில இடங்கள்ல ஃபீல் ஆகுது. Action sequence and stunt choreographic நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொன்னாலும் இன்னும் கொஞ்சம் அதிகமான இடங்கள்ல பிளேஸ்மெண்ட் பண்ணியிருக்கலாம், கொஞ்சம் குறைவாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு ஃபீல் வருது. ஆனால் லாஸ்ட் 20 நிமிஷம் நல்லா பக்காவாக பண்ணி கொடுத்துருந்தாங்க. டெக்னிக்கலாக சவுண்டான படம், பேக்ரவுண்ட் ஸ்கோர், மியூசிக் இதெல்லாமே நல்லா அருமையாக பண்ணி கொடுத்துருந்தாங்க. ஒரே ஒரு சாங் வந்தாலும் அந்த சாங்குமே பார்க்கறதுக்கு விஷுவலி நல்லா இருந்துச்சு. பட் மிடில் வந்து நம்ம வரலட்சுமி வந்ததுக்கப்புறம் ஒரு சாங் வந்து போலீஸ் ஸ்டேஷன் வச்சு நடக்கும். அது சின்ன ஒரு சாங் தான். ஆனால் அந்த சாங் வந்து அவ்வளோ டென்ஷனில் அந்த சாங் வேணுமா அப்படிங்கிற ஒரு தாட் வருது. ஆனால் அதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா கைதி படத்தில் ஒரு முக்கியமான போர்ஷன்ஸில் வந்து நம்ம லோகேஷ் கனகராஜ் வந்து ரெட்ரோ சாங் ஒன்று போட்டுட்டு நம்ம அர்ஜுன் தாஸை வந்து இது பண்ணுவார் பாருங்களா, அந்த சீனை இன்ஸ்பயர் பண்ணி தான் அதுவுமே எடுத்துருக்காங்க அப்படிங்கிற ஒரு ஃபீல் வருது. பட் எனிவேஸ் தேட்டரில் பார்த்து என்ஜாய் பண்ணுற மாதிரியான ஒரு நல்ல ஆக்ஷன் த்ரில்லர் ட்ராமா தான். தமிழ் டப்பிங்கோட இந்த படம் அவைலபிளாக இருக்குது நம்ம ஒரு தேட்டர்ஸில். அதனால கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கலாங்க. இந்த மேக்ஸ் அப்படிங்கிற திரைப்படத்துக்கு நம்ம சேனல்ல கொடுக்கிற ரேட்டிங் வந்து 5க்கு 2.8 வரைக்கும் ரேஷியோ கொடுத்துருக்கோம். உங்களோட ரேட்டிங் என்ன அப்படின்னு மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.
ஹாய் ஹலோ வணக்கம். நான் chef Palanimurugan, healthy junior chef. ஆரோக்கியமான உணவு பழக்க வழக்கங்களை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போகும் ஒரு முயற்சி. எஸ், தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி பள்ளி குழந்தைகள் ஆரோக்கியமான உணவை உங்கள் கையாலேயே உங்கள் ஸ்கூலில் ஜாலியாக செய்ய போகிறீங்க. அதுவும் ஃப்ரீ ஃபயர் குக்கிங்கில். My dear parents, இதில் நீங்கள் தான் ஹீரோஸ். உங்கள் குழந்தைக்கு எந்த உணவை நீங்கள் ஆரோக்கியமான உணவாக நினைக்கிறீங்களோ அதை வீட்டிலேயே ப்ரீ ப்ரிப்பரேஷன் பண்ணி உங்கள் குழந்தைங்கிட்ட கொடுத்து அவங்க ஹேண்ட் ஆன் எக்ஸ்பீரியன்ஸாக ஸ்கூலில் வந்து ஃபினிஷ் பண்ண போகிறாங்க. அதுவும் வித்தவுட் ஃபயரில். உங்கள் குழந்தைங்களுக்கு வந்து ஒரு ஆரோக்கியமான உணவின் முக்கியத்துவத்தை புரிய வைக்கும் ஒரு அழகான தருணம். மகிழ்ச்சியும் ஆரோக்கியமும் கலந்த இந்த ஈவெண்ட்டில் வேர்ல்ட் கிளாஸ் ஷெஃப்ஸு, ஊட்டச்சத்து நிபுணர்கள் மற்றும் உங்களுக்கு பிடிச்ச செலிப்ரிட்டிஸ் எல்லாமே அவங்களோட ஆரோக்கியமான உணவு பழக்க வழக்கங்களோட அனுபவத்தை உங்களோட பகிர்ந்துக்க போகிறாங்க. இந்த ஹிஸ்டாரிக்கல் ஈவெண்ட்டில் கலந்துக்கிற எல்லா குழந்தைங்களுக்கும் தனிப்பட்ட சான்றிதழ் வழங்கப்படும். பசங்களுக்கும் பெற்றோர்களுக்கும் இது ஒரு மெமரபிள் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்க போகுது. February 1, 2025 healthy junior chef உங்கள் ஸ்கூலில் நடக்க போகுது. வாங்க, ஆரோக்கியத்தை சேர்ந்து கொண்டாடலாம். ஆரோக்கியமான உணவு உங்களுக்கும் உங்கள் தலைமுறைக்கும்.